தமிழர் தாயகத்தின் சம்பூர் பகுதியில் 1990இல் ஏறத்தாழ 150க்கும் மேற்பட்ட அப்பாவி தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஜூலை 7 முதல் 9ஆம் தேதி வரையான நினைவு ஒருபுறமும், செம்மணி புதைகுழி அகழ்வு என இன்னொரு புறமும் தமிழர் தாயகத்தின் மீதான அவலங்கள் மற்றும் குரூரங்களின் நினைவுகள் கடக்கும் நாட்கள் இவை. இந்த நிலையில் இவ்வாறான குரூரங்களுடன் தொடர்புடைய சில தமிழ் முகங்களின் கைதுகள் குறித்த செய்திகளும் வருகின்றன. ஒருவேளை AKDR தலைமையிலுள்ள தமது தேசிய மக்கள் சக்தி தரப்பு ஸ்ரீலங்காவின் ஆட்சி பீடத்தில் இன்று இல்லாமல் இருந்திருந்தால் பிள்ளையான் எனவும் இனியபாரதி எனவும் ராஜபக்சக்களின் ஊழல் அல்லக்கைகள் எனவும் சிலர் கைது செய்யப்பட்டிருக்க கூடுமா என திசைகாட்டி தரப்பு வினாக்கள் இருக்கக்கூடும். ஒருவேளை திசைகாட்டி தரப்பு இவ்வாறான வினாக்களை எழுப்பிக் கொண்டால் அதன் அதிர்வுக்கு பதிலாக 2015இல் இலங்கை தீவில் உருவான மைத்திரி ரணிலின் ஜகப்பாலனி எனப்படும் நல்லாட்சி விழிப்பு காலத்திலும் இவ்வாறான சில கைது காட்சிகள் இடம்பெற்றதென ஒரு பதிலை சொல்லிக்கொள்ளவும் முடியும். AKDR தரப்பின் ஆட்சிக்கால முதலாவது ஊழல் என்ற அடையாளத்தை பெற்ற கொழும்பு துறைமுக கொள்கலன்களின் விடுவிப்பு நகர்வு AKD தரப்பின் தொண்டையில் சிக்கிய முள்ளாக இப்போது மாறிவிட்டது தெரிகிறது. அதுவும் ஸ்ரீலங்கா கஸ்டம்ஸ் எனப்படும் சுங்க திணைக்களம் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்காவின் கீழ் இருக்கும் நிலையில் அவரின் கைகளில் உள்ள இந்த துறையிலிருந்தே 300க்கும் மேற்பட்ட அதிக ஆபத்துள்ள பொருட்களை கொண்ட சிவப்பு பட்டியல் கொள்கலன்களை விடுவிக்க உத்தரவிட்ட அதிகார தலையை துல்லியமாக இனங்காட்டிக் கொள்ள முடியாமல் அரச இயந்திரம் அல்லாடுவதும் தெரிகிறது. இதேபோலவே வடபகுதி மக்களின் காணிகளை கபலீகரம் செய்யும் நோக்கம் தமது அரசாங்கத்துக்கு இல்லையென கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தின் காட்சிப்படுத்தல்கள் இருக்கும் போதிலும் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளத்தில் இரகசியமான முறையில் ஸ்ரீலங்கா கடற்படையால் காணிகள் அளவீடு செய்யப்பட்டுள்ளன. தாம் அளவீடு செய்யும் காணிகள் உங்களுக்கு உரியதாக இருந்தால் அவற்றின் ஆவணங்களை காட்டிக்கொள்ளுங்கள் என்ற உருமறைப்பு மற்றும் கவச வினாவுடன் இந்த சூட்சும அளவீடுகள் முடிவடைந்துள்ளன. சுண்டிக்குளம் பகுதியில் செய்யப்பட்ட இந்த காணி அளவீடுகளின் கட்டியமானது அந்த பகுதியில் ஸ்ரீலங்கா கடற்படை முகாம்கள் இனிமேல் ஊதி பெருப்பிக்கப்படுவதற்குரிய அறிகுறிகளை காட்டுகின்றன.
சுண்டிக்குள பகுதியில் தமிழ் மக்களுக்கு பூர்வீக காணிகள் இருந்தாலும் அவற்றை அவர்கள் முறையாக ஆவணப்படுத்தாத பலவீன நிலையை துல்லியமாக அறிந்து கொண்ட அரச தரப்பும் கடற்படை தரப்பும் இந்த புதிய காணி கபளீகரத்துக்கு முனைகிறது. பொதுவாகவே ஒரு பகுதியில் அரச காணி என்றாலும் அதனை அளவீடு செய்து கொள்ள வேண்டுமானால் அந்த பகுதியிலுள்ள சில துறைசார் அதிகாரிகளுக்கு அதனை தெரியப்படுத்த வேண்டிய நியதி உள்ளது. ஆனால் சுண்டிக்குளம் காணி அளவீடு விடயத்தில் இந்த நியதியோ விதிகளோ பின்பற்றப்படவில்லை. இதன் அடிப்படையில் அந்த பகுதியின் கடற்தொழில் அமைப்பு, அந்த பகுதியின் பிரதேச செயலாளர், கிராம சேவையாளர், காணிகள் தொடர்பான உள்ளூர் அதிகாரிகள் எவருக்குமே தெரியப்படுத்தாமல் ஸ்ரீலங்கா கடற்படை இரகசியமாக இந்த காணி அளவீட்டை முன்னெடுத்ததாக வடமாகாணத்தில் செயற்படும் காணிகளுக்கான மக்கள் உரிமை இயக்கத்தின் தலைவர் நேற்று விசனப்பட்டார். ஆக மொத்தம் தமிழர் தாயகம் தனது காணி உரித்துக்கு போராட வேண்டிய நிலைமையானது AKD தரப்பின் ஆட்சியிலும் நியூ நோமல் எனப்படும் புதிய வழமையாக மாறுவது துல்லியமாக தெரிகிறது. இவ்வாறான நியூ நோமல் நிலைமைகள், அதாவது புதிய சவால்களுக்குரிய காலகட்டத்தில் தமிழர்கள் வாழ வேண்டிய நியதி உருவாக்கப்பட்ட பின்னணியில் இன்னொரு புறத்தே அதே மக்களுக்கு நீதி வழங்க முனையப்படுவதான சில கைது காட்சிப்படுத்தல்கள் இடம்பெறுகின்றன. அந்த வகையில் முன்னைய ஆட்சி அதிகார மையங்களின் நாசகார அல்லக்கை முகங்கள் சிலர் சட்ட ரீதியாக தூக்கப்படுகின்றனர். அந்த வகையில் நேற்று கிழக்கில் தூக்கப்பட்ட இனிய பாரதி புனைபெயர் குமாரசாமி புஷ்பகுமாரும் அவரது முக்கிய சகபாடியான சசிதரன் தவசீலனும் அதிர்வுகளை ஏற்படுத்த தலைப்படுகின்றார்கள். நேற்று அதிகாலை இருளோடு இருளாக இரண்டு அணிகளாக கிழக்குக்கு சென்ற ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு பிரிவின் ஒரு அணி முனியக்காடு என்ற பகுதியிலுள்ள ஒரு வீட்டுக்குள் மறைந்திருந்த வேளை இனிய பாரதியை அதிகாலை இருளோடு இருளாக தூக்கியது. கடந்த ஏப்ரலில் உள்ளே தூக்கி போடப்பட்ட சிவனேச சந்திரகாந்தன் ஆகிய பிள்ளையான் கக்கிய சில விடயங்களை மையப்படுத்தியே கொழும்பிலிருந்து சென்ற ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வுத்துறை இந்த இருவரையும் விசாரணைக்காக தூக்கியதாக தெரிகிறது. கொலைகள், கடத்தல்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள், துன்புறுத்தல்கள், சித்திரவதைகள், மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவங்கள், சட்டவிரோத ஆயுத பாவனைகள் போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இனிய பாரதியும் சசிதரனும் தூக்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு வட்டாரங்கள் கூறுகின்றன. இனிய பாரதியை பொறுத்தவரை அவர் மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் அம்பாறை மாவட்டத்திற்கான அவரது ஒருங்கிணைப்பு அதிகாரியாக செயற்பட்டாலும் சில வருடங்கள் கிழக்கு மாகாண சபையின் உறுப்பினராக பதவி வகித்துக் கொண்டாலும் 2004 விடுதலை புலிகள் அமைப்பை கருணா பிளந்த பின்னர் கிழக்கில் 2008 வரை நடத்தப்பட்ட பச்சை குருதி கொலைகளுக்கும் காட்டுத் தர்பார்களுக்கும் இவருக்கு தொடர்பு இருப்பதை ஆதாரங்கள் வெளிப்படுத்தின.
இவ்வாறான ஆதாரங்களை தமிழர் தரப்பும் அனைத்துலக மனித உரிமை அமைப்புகளும் மட்டும் சுட்டு விரல் நீட்டிக்கொள்ளவில்லை. மாறாக மஹிந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை இடலிலும் இனியபாரதி செய்த சம்பவங்களில் சில சம்பவங்கள் அறிக்கையிடலாக உள்ளன. ஆரம்பத்தில் கருணா, அதற்கு பின்னர் பிள்ளையான் ஆகிய கொழும்பு முகமைகளால் இயக்கப்படும் தலைகளுக்கு பின்னால் இருந்த இருவரும் இப்போது பிள்ளையானுக்காக செய்த குற்றங்களுக்காக தூக்கப்பட்டதாக கொழும்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநாயகம் சந்திரநேரு உட்பட்ட 6 பேரை 2005 பிப்ரவரி 7 வெலிகந்த புளியங்குளம் பகுதியில் வைத்து படுகொலை செய்தமை, 2007 மே 9 சிந்துஜன் என அழைக்கப்படும் ஜான்சன் ஜெயகாந்தனை படுகொலை செய்தமை, 2007 ஜூன் 28 திருக்கோவில் பிரதேச சபை தலைவர் பிள்ளைநாயகம் உதயகுமாரை படுகொலை செய்தமை, இந்த படுகொலைக்கு முதல் நாளான ஜூலை 27 அன்று திருக்கோவிலில் சிவானந்தன் அழகுராஜா என்பவரை கடத்தி சென்றமை, அதற்கு மறுவருடமான 2008 ஏப்ரல் 20 கல்முனை பாண்டிருப்பு பகுதியில் கிராம சேவையாளர்களான நாகராஜா மற்றும் கனகா ஆனந்தி ஆகியோரை கொலை செய்தமை, அதே ஆண்டு செப்டம்பர் 25 திருக்கோவில் விநாயகபுரம் பகுதியில் பண்டிதர் திருமால் திருவேல்வம் என்பவரை கடத்தி படுகொலை செய்தமை, அதே மாதம் அதே பகுதியில் இராசையா கோபாலன் என்பவரை சுட்டுக் கொன்றமை, இந்த சம்பவத்தில் அவரது தாயையும் சுட்டு படுகாயப்படுத்தியமை என இனியபாரதி மீதான குற்றச்சாட்டுக்கள் அடுக்கப்படுகின்றன. இதற்கும் அப்பால் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேருவின் கொலை தொடர்பாக பதிவேடுகள் இருந்த அக்கரைப்பற்று நீதிமன்ற வளாகத்தின் மீதும் 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதியன்று இனியபாரதி குழு தீவைப்பு தாக்குதலை நடத்தியதான குற்றச்சாட்டுகளும் உள்ளன. அதாவது இவ்வாறான தீவைப்பினூடாக சந்திரநேரு கொலை தொடர்பாக இருந்த ஆதார பதிவேடுகளை இனியபாரதி அளிக்க முயன்றதாக காரணம் கூறப்பட்டது. இதற்கு அப்பால் மட்டக்களப்பில் 2005 நர்த்தார் ஆராதனைக்கு சென்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜ சிங்கத்தை படுகொலை செய்தமை, கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் எஸ். ரவீந்திரநாத்தை காணாமல் ஆக்கியமை போன்ற வேறு சில சம்பவங்கள் மீதான சுட்டு விரல்களும் இவர்கள் மீது உள்ளமை வேறு விடயம். இன்று இவர்களை வளையம் கட்டும் அதே ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை கடந்த காலத்தில் தம்முடன் இணங்கி செயற்பட வைத்ததை நேற்று இவர்களை கைது செய்த அதிகாரிகளும் அறியாமல் இல்லை என்பது இன்னொரு விடயம். நேற்று கைது செய்யப்பட்ட இனியபாரதி இந்த சம்பவங்களுடன் நேரடியாக தொடர்புபட்ட ஒருவர் என்ற ரீதியில் பிள்ளையான் சில போட்டுக் கொடுப்புகளை செய்துவிட்டதால் நேற்று கைது செய்யப்பட்ட முகங்களும் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வளையம் கட்டப்படக்கூடும்.
கடந்த ஏப்ரல் மாதம் முதல் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானின் சட்டவாளராக உதய கம்மன்பில போன்ற தெற்கின் வகையறா தொகையறாக்கள் இருந்தாலும் விடுதலை புலிகளை அழிக்க தமது உயிரை பணயம் வைத்து அரசாங்கத்துக்கு உதவிய பிள்ளையான் போன்றவர்களை கைது செய்வது ஒரு தேச துரோகம் எனவும் அவ்வாறானவர்கள் பழிவாங்கப்படுவதாகவும் கம்மன்பில புலம்பிக் கொண்டாலும், அதேபோலவே பிள்ளையானுக்கும் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என அவர் அடித்து கூற தலைப்பட்டாலும் AKDR தரப்பு தற்போது மேற்கொள்ளும் நகர்வுகளில் காரண காரியங்கள் இல்லாமல் இல்லை. பிள்ளையான் ஆகிய சிவனேசதுரை சந்திரகாந்தனின் பயங்கரவாத தடை சட்ட தடுப்பு காவல் இந்த வாரம் 90 நாட்களை, அதாவது தடுப்பு காவலுக்கு அதிஉச்சமாக உள்ள 3 மாதங்களை முடிக்க உள்ள நிலையில் இப்போது பிள்ளையானின் சகபாடிகள் தூக்கப்படும் விடயத்தையும் நன்றாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் AKDRஇன் தேசிய மக்கள் சக்தி தரப்பு சிங்கள மகாஜனதா உட்பட்ட இலங்கை மக்களுக்கு வழங்கிய சிஸ்டம் சேஞ்ச் உறுதிமொழி இன்னமும் நடைமுறைக்கு வரவில்லை என்ற மனக்குறைகள் பெரிதாக இருந்தாலும் தமிழர்களின் உதிரப்பலியில் தமது அதிகார மையத்துக்கு தொடர்பு உள்ள குற்றங்களின் மையப்புள்ளியை தொடாமலேயே வெகு கவனமாக கொழும்பு தமது தமிழ் முகங்கள் சிலவற்றை உள்ளே போடுவதை தெளிவாகவே நோக்கிக் கொள்ள முடிகிறது.